Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதை பற்றி பார்க்கலாம். அதாவது சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதுதான் இணை எழுத்து. இணை எழுத்துன்னா என்னன்னு பார்த்தோம்னா, சில எழுத்து வந்து ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் வந்து ஒற்றுமை இருக்கும். இந்த எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின மெய்யெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். அதாவது எப்பவுமே மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின மெய்யெழுத்தே வரும். மெல்லின மெய்யெழுத்து, மெல்லினம்னா ஞனன நமன, அது பக்கத்தில் எப்பவுமே கசட தபர அந்த எழுத்துக்கள் தான் வரும். இக்கு ப இங்கு பக்கத்தில் இக்கு, இஞ்சு பக்கத்தில் இச்சு, இன்னு பக்கத்தில் இட்டு, இத்து இந்து, இம்மு இப்பு, இன்னு இற்று, இந்த மாதிரி தான் வரும். எடுத்துக்காட்டுனா திங்கள். இங்கே பாருங்க, இங்கு பக்கத்தில் கா வந்திருக்கு, இஞ்சு பக்கத்தில் சா, இன் டா, இன் தா, இம்பு, இன்றா. இதுதான் இதற்குரிய எடுத்துக்காட்டு. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். அதாவது எரள வளல நம்ம சொல்கிறோம் இல்லையா, பேச்சு வழக்கில் சொல்கிறது எரள வளல. ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இது வந்து இது வந்து ஆறுமே ஒரே இனம். அதே மாதிரி உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்தாகும். குறிலுக்கு வந்து நெடிலும் நெடிலு நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்தாகும். குறில் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்னும் எழுத்து இணை எழுத்தாகும். அப்போ ஐயருடைய இணை எழுத்து என்னது? ஈ. ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து ஈ. அதே மாதிரி ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்து. குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு ஈ அப்படிங்கிறது ஐ ஈ சொல்லி பாருங்க, ப்ரொனன்சியேஷன் ஒரே மாதிரி இருக்குது. அதாவது ஒலிக்கும் முயற்சி. அதே மாதிரி ஔ ஊ, இந்த ரெண்டு அவ்வுக்கு வந்து ஊ அப்படிங்கிறதும் இணை எழுத்து. உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வருவதில்லை. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அதாவது அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். ஓ ஓதல், தூம், தழுகி. பார்த்தீங்களா, நெடில் பக்கத்தில் குறில் எங்கே வரும் அப்படின்னா அளபடையில் மட்டும்தான் வரும்.
இது வந்து அதற்குரிய பயிற்சி. அதாவது கீழ்காணும் சொற்களில் அமைந்துள்ள இன எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள். இன எழுத்துன்னு என்ன பார்த்துக்கோங்க பார்த்துங்க, சங்கு, இங்கு, நுங்கு, இங்கு, பிஞ்சு, இன்ச்சு, வஞ்சம், இன், இஞ்சு சா, பண்டம், இன் டா, சுண்டல், இன் டா, வண்டி, இன் டி. டீன்னு என்னது? இட் கூட்டல் ஈ தானே டி. அப்போ இன் இட்டு. பந்தயம், இந்து தா, பந்து, இந்து து, கற்கண்டு, இன்னு இட்டு, இட்டு கூட்டல் ஊதான டூ, அப்போ இன்னு இட்டு. தென்றல், இன்னு ரா, நன்று, இன்னு ரு. இதெல்லாமே இதற்குரிய பயிற்சிகள். அடுத்தது சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இதை பற்றி பார்க்கலாம். சுட்டெழுத்து அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்றை சுட்டி காட்டி சொல்வது தான் சுட்டெழுத்து. ஆ, இ, உ இந்த மூணுமே சுட்டெழுத்து. ஆனால் இந்த உ அப்படிங்கிறது இப்போ வந்து சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. அவன், இவன், அது இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே சுட்டெழுத்து தான். இதில் வந்து அவன், இவன், அது, இது, இது வந்து இதில் சுட்டெழுத்து வந்து இ, ஆ, இ, ஆ இந்த எழுத்து எடுத்துட்டோம்னா அந்த சொல்லுக்கு பொருள் இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது அகச்சுட்டு. உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது. அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற சொற்களுக்கு பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சுட்டின் உள்ளேயே இருந்து பொருள் தந்தால் அது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அந்த சொற்கள் வந்து பொருள் தந்தால் அது வந்து புறச்சுட்டு. இப்போ அன், அவ்வானம், இம்மலை, இந்நூல், இதில் ஆ, இ, இதெல்லாம் எடுத்துட்டாலும் நூல், மலை, வானம் அப்படிங்கிறது பொருள் தருது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து பொருள் தருவது புறச்சுட்டு. அகத்தே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு, புறத்தே இருந்து பொருள் தருவது புறச்சுட்டு. அதே மாதிரி அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு சொல்கிறாங்க. அண்மை சுட்டுன்னா பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறது. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, அதாவது இங்கே பக்கத்தில் இருக்கிற சொல்கிறது அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஈ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ. அடுத்தது சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்னா தூரமாக இருக்கிற சொல்கிறது. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அந்த மாதிரி தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. இந்த பக்கத்துலேயும் இல்லாமல் தூரத்துலேயும் இல்லாமல் நடுவில் இருந்ததை வந்து அந்த காலத்தில் ஊ அப்படிங்கிற எழுத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்னும் சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டுனா உது, உவன். பக்கத்துலேயும் இல்லாமல் தூரத்துலேயும் இல்லாமல் நடுவில் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து பயன்பட்டிருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு உது, உவன். சுட்டு திரிபு, அதாவது அம்மரம், இவ்வீடு, இதெல்லாமே புறச்சுட்டுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம இதில் இருக்கிற அந்த சுட்டெழுத்தை எடுத்துட்டா கூட பொருள் தரும். அப்போ இது புறச்சுட்டு. இதை வந்து அந்த எழுத்துக்கள் வந்து திரிஞ்சு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் திரிந்து அந்த இந்த அப்படின்னு வழங்குறதும். எப்படி அந்த மரம், அந்த வீடு, இவ்வீடு அப்படின்னு மாறுது இல்லையா, அந்த மாதிரி திரியறது வந்து சுட்டு திரிபு. ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு. அடுத்தது வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். இதில் வந்து அஞ்சு எழுத்து இருக்கு. அந்த அஞ்சு எழுத்துலையுமே வந்து மொழிக்கு முதல்ல வரும், மொழி இறுதியில் வரும், மொழி முதலிலும் இறுதியிலும் வரும். அது நம்ம எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உயிரெழுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வினா எழுத்துல ஃபஸ்ட்டு என்னது? ஆ, அதுக்கப்புறம் ஏ, ஏ, ஓ, யா, இப்படி வச்சுக்கலாம். ஆ, ஏ, ஏ, ஓ, யா, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அப்போ நமக்கு உயிரெழுத்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எழுதிட்டோம்னா, இந்த மாதிரி எழுதிட்டோம்னா நமக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆயிடும். ஃபஸ்ட்டு வந்து வினா எழுத்துல என்னது? ஆ, அதுக்கப்புறம் ஏ, ஏ, அப்புறம் ஓ, யா. இதில் வந்து ஏ, யா இது ரெண்டுமே மொழிக்கு முதலில் வருபவை. எங்கு, யாருக்கு. ஆ, ஓ ரெண்டும் மொழிக்கு இறுதியில் வருபவை. பேசலாமா, தெரியுமோ. இதில் இதில் ஓ வந்திருக்கு, இதில் ஆ வந்திருக்கு. இறுதியில் பார்த்தோம்னா வந்திருக்கும். அந்த மாதிரி ஆ, ஓ இது எப்போவுமே மொழிக்கு இறுதியில் வருபவை. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ. ஏ வந்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. இப்போ ஃபஸ்ட்டு வினா எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஆ, ஏ, ஏ, ஓ, யா. அதில் வந்து மொழிக்கு முதல்ல வர்றது ஏ, யா. நமக்கே தெரியும். எங்கே போன, யார் கூட பேசிகிட்டு இருந்த, நம்ம பேச்சு வழக்கிலே கேட்கும்போது ஏ யா அப்படிங்கிறது மொழிக்கு முதல்ல வரும். மொழிக்கு இறுதியில் வருவது ஆ, ஓ. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருவது ஏ.
ஏன் நீ பண்ணலை அப்படி நம்ம கேட்குறோம் இல்லையா? பேச்சு வழக்கில் நம்ம சொல்லி பார்த்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு சின்ன டவுட்னா அந்த வந்து நம்ம பேச்சு வழக்கில் கூட சொல்லி பார்க்கலாம். அப்போ நமக்கு கரெக்டாக ஞாபகம் வரும். அகவினா எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ளே வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. எப்படி சுட்டெழுத்துல அதே போலத்தான் இந்த வினா எழுத்தை நீக்கிட்டோம்னா மற்ற எழுத்துக்கு பொருள் இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அகவினா. அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா. இப்போ ஆ ஓ இது ரெண்டும் மொழிக்கு இறுதியில் வரும். இந்த எழுத்தை இங்கே பாருங்க, அவனோ இதில் ஓவையோ வருவானோ இதில் ஓவையோ நம்ம நீக்கினாலும் நமக்கு பொருள் தரு. வருவான், அவன் பொருள் தருது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருவது புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கியிருக்கிறது? யார் அவர் தெரியுமா? யார் யாது தெரியுமான்னு வராது. யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.